புடினை கொல்வதற்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கருதப்படுகிறது. புடின் கோடை காலத்தில் சோச்சி நகரில் இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மாளிகையில் தங்குவது வழக்கம். அதற்கு அருகேதான் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது. இந்த மாளிகையில்தான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் அவர்களுக்கு புடின் விருந்து அளித்து இருந்தார். இந்த மாளிகையில் ட்ரோன் தாக்குதல் அச்சம் இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருந்து தங்குவதை புடின் குறைத்து கொண்டிருக்கிறார். Ukraine ட்ரோன்கள் Russia வின் கருங்கடல் கடற்கரை பகுதியை நோக்கி செப்டம்பர் எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் ஏவப்பட்டது என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகமும் உள்ளூர் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். சில மணி நேரங்களுக்கு முன்பு சோச்சியில் உள்ள தனது இல்லத்திலிருந்து ரஷ்ய அதிபர் புடின் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டத்தில் பங்கேற்று இருந்தார். இந்த தாக்குதலில் சோச்சியில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்து இருப்பதாக கவர்னர் தெரிவித்துள்ளார்.